பெற்றோர் பிள்ளைகள் வளர்ப்பில் பெற்றோர் கடமை. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து. பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான். மதியனத்தை தண்டனை என்னும் பிரம்பினாலே அகற்று. இன்னும் அநேக ஆலோசனைகளை கொடுக்கிறது பரிசுத்த வேதாகமம். எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என தெளிவாய் கூறப்பட்டிருக்கிறது. மனோவா நிகழ்ச்சி நமக்கு ஒரு சான்று. அனைத்தும் பெற்றோருக்கு பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சரி தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே சொல்லப்பட்ட வேத வசனத்தை மறந்தால் தேவன் பதில் செய்யல் பயங்கரமாக இருக்கும். பிள்ளையை நடத்த வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். பிள்ளையை தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அவர் ஒருவனை படைத்தார், பக்தி உள்ள சன்னதியை இந்த பூமி காணும்படியாக. எனவே பிள்ளை செல்வத்தை தேவன் நமக்கு வழங்குகிறது. தேவன் நாமம் மகிமைப்படும்படியாக உத்தமத்திலும் பரிசுத்தத்திலும் நீதியிலும் பிள்ளைகளை சரியாய் வளர்ப்பது பெற்றோர் கடமையாக இருக்கிறது. நீ என் வேதத்தை மறந்தாய், நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். தண்டனை நமக்கல்ல, நம் பிள்ளைகளுக்கு என காட்டமாக வேதம் கூறுகிறது. பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆலோசனையாக, புத்தி சொல்கிறதாக, கடிந்து கொள்கிறதாக, கண்டனம் பண்ணுகிறதாக, முடிவில் ஏலியைப் போல தண்டனையை பிரகடனம் செய்கிறது. கவனம், எச்சரிக்கை மிக மிக அவசியம். பெற்றோர்கள் இது புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலரை முடிசூடா மன்னர்களாக நியாயாதிபதிகள் ஆண்டு வந்தார்கள். இதில் 15 நியாயாதிபதிகள். முதல் நியாயாதிபதியாக ஒத்னியேல் வருகிறார். 14வது நியாயாதிபதியாக ஏலியும் 15வது நியாயாதிபதியாக சாமுவேலும் இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் பெற்ற பிள்ளைகள் போட்டி போட்டுக்கொண்டு தவறுகளை செய்கிறார்கள், தரம் கெட்டு நடக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்து சொல்கிற தகப்பன்மார்களுடைய பிள்ளைகள் எப்படி நடக்க வேண்டுமோ அதை மறந்து எப்படி நடக்கக்கூடாதோ அதை இவர்கள் பின்பற்றினார்கள். இன்றைக்கும் போதகமாரின் பிள்ளைகள் துணிகரமான பாவத்தை மறைமுகமாக செய்கிறார்கள். வேசித்தனமும் விபச்சாரமும் போதை வஸ்துக்களும் குடும்பத்திற்கும் பெற்றாருக்கும் சபைக்கும் தெரியாமல் இவர்கள் பழக்கம் வைத்திருக்கிறார்கள். அதே போல காதல் என்கின்ற பெயரில் இவர்கள் தவறு செய்ய முனைகிறார்கள். பெற்றோர்கள் வன்மையாக கண்டிக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு ஒருவேளை தெரியுமையானால் அதை நீங்கள் வன்மையாக கண்டியுங்கள். கண்டும் காணாமல் விட்டால் நீங்கள் ஏலியின் பிள்ளைகள், கடிந்து கொண்டால் நீங்கள் சாமுவேலின் பிள்ளைகள். பிள்ளைகளுக்கு சரியாய் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தெய்வ பயத்தையும் வேதம் படிக்கும் முறைமையும் பாடலுடைய ஆழத்தையும் ஜபத்தினுடைய காரியத்தையும் ஆராதனையை ஒழுங்கை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு சரியாய் சொல்லி வளரும். யாக்கோபு சொன்னது போல என் வாசனையை நீங்கள் கெடுத்தீர்கள் என்று தெய்வீக பயத்தை கற்றுக் கொடுங்கள்.
தினந்தோறும் வேதத்தை படிக்க வேண்டும், அதை சொல்லிக் கொடுங்கள். பாடல் பாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். சபை பணிக்கும் ஊழியத்திற்கும் போதகருக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்கின்ற காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லி வாருங்கள். போதகமார்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளை கவனியுங்கள். பிள்ளைகளை உத்தமமாகவும் கண்ணியமாகவும் பரிசுத்தமாகவும் பிள்ளைகளை வளர்த்திடுங்கள். அது நமது கடமையாக இருக்கிறது. சில காரியங்களை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். பிள்ளைகள் டாட்டோ போடக்கூடாது. தலையிலே ஓரம் முடியை ஒதுக்கக்கூடாது. கண்ணுக்கு மேலே முடியை மழித்தல் கூடாது. அதாவது புருவம் சேவிங் செய்யக்கூடாது. புருவத்தின் இடையிலே 2 கோடு போடக்கூடாது. கலர் சாயத்தை முகத்தில் அப்பக்கூடாது. அதே சமயத்தில் முடிக்கும் கலர் சாயத்தை போடக்கூடாது. மேலும் உடையில் ஆபாசம் காட்டக்கூடாது. கண்ணியமான உடையை அணிய வேண்டும். இச்சையை தூண்டும்படியான ஆடையை கண்டிப்பாக அணியக்கூடாது. இதில் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இவையெல்லாம் செய்து கொண்டு பெற்றோரே அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். ஒரு வாலிப பெண்ணை, அது குழந்தை, அது அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் இவரை போட்டு அந்த உடையும் போட்டு அவர் கூட நடத்தின்னு போகிறார். இவர் கூட போகிறார், அம்மா அப்பா கூட போகிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட உடம்பு கூசாமல் கூப்பிட்டு போகிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இதுவும் கிறிஸ்துவர்கள் கையிலே வேதம் உள்ளது. தங்களையும் கிறிஸ்துவர்கள் என்று இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அது மிகப்பெரிய தேவனுக்கு விரோதமான காரியம். மற்றவர்கள் இச்சையை தூண்டும்படியாக இது அமையும். ஜாக்கிரதையாக பெற்றோர்களும் போதகமார்களும் நடந்து கொள்ள வேண்டும். சகல நல்லொழுக்கத்துடனும் ஒழுங்கும் கிரமமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்களே அந்த ஆலயம். ஆவியானவர் தங்கும் சரீரத்தை ஆலயமாக வேதம் நமக்கு கூறுகிறது. 3 காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். பிள்ளைகள், ஏலியின் பிள்ளைகள் உதாசீனப்படுத்தினார்கள். வேதம் அவர்களை சொல்கிறது, பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். ஊழியத்தை உதாசீனப்படுத்தினார்கள். ஆசாரிப்பு கூடார வாசலில் விபச்சாரம் செய்தார்கள். ஏலி அஜாக்கிரதையாக நடந்து கொண்டான். தண்டனை வரும் என்று தெரிந்து அமைதியாக இருந்தான். அசட்டை பண்ணினான். தங்கள் பிள்ளைகளை அடக்காமல் போன பாவம். ஏலிக்கு தேவன் கொடுக்கிற தண்டனை மிக பயங்கரமாக இருந்தது. பிள்ளைகள் வாலிபத்தில் மரிக்க வேண்டும். இது சன்னதி முழுவதும் தொடர வேண்டும். இதை துவங்கி வைத்தவர்கள் ஓப்பினி பினெகாஸ் வாலிபத்திலே மரித்தார்கள். ஒரு கிழவனும் உங்கள் சன்னதியில் இல்லை. ஏனென்றால் எல்லாரும் வாலிபத்தில் செத்து போயிட்டாங்கன்னா கிழவன் இனிமேல் கிடையாது. அதை துவங்கி வைத்தவர் ஏலி. ஏலியை முதலிபர்களும் கொன்றுவிட்டார், கிழவனையும் கொன்றுவிட்டார். இனி இவர்கள் சன்னதியிலே வாலிபரும் அல்ல, கிழவனும் அல்ல. ஒருவேளை அதில் மீந்தவர்கள் அப்பத்திற்கு பிச்சை எடுக்க வேண்டும். பயங்கரமான தண்டனையை ஏலியின் குடும்பத்திற்கு வர செய்தார். பிரியமான போதகமார்களே, பயப்படுங்கள். போதகர் பிள்ளைகளே, நீங்கள் பயப்படுங்கள். விளைவு பயங்கரமாக இருக்கும். கிறிஸ்துவ பெற்றோர்களே, கவனமாக பிள்ளைகளை கிறிஸ்துக்கேற்ற சிக்ஷையில் வளருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.